மணமகனின் தோழர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மணமகனின் தோழர். இங்கே மணமகன் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழில் ஒரு காலம் வருகின்ற பொழுது மணமகனாய் மேகங்கள் மீது மணமகளாகிய திருச்சபையை எடுத்துக்கொள்ள இயேசு கிறிஸ்து வருவார். ஆகவே அவரை மணமகன் என்று சொல்லுகிறோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டில் கூட ஒன்று இரண்டில் கூட கிறிஸ்து என்னும் ஒரே மணமகனுக்கு இந்த திருச்சபையை ஆண்டவர் இதோ இந்த திருச்சபை இந்த திருச்சபையாகிய மணமகள் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறார். யாருக்கு? கிறிஸ்து என்னும் ஒரே ஒரு மகன் மணமகனுக்கு நீங்கள் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அந்த திருமணம் வானுலகத்தில் நடப்பதற்கு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவ்விதமாய் இங்கே மணமகன் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த மணமகனின் தோழர் யார் என்று சொன்னால் திருமுழுக்கு யோவான். அவரோடு இருந்தார், அவரோடு பயணித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக அவருக்கென்று ஒரு பாதையை ஆயத்தப்படுத்தினார், அவருக்கென்று வழிகளை உண்டாக்கினார், மேடுகளை எல்லாம் தரைமட்டமாக்கினார், பள்ளங்களை எல்லாம் நிரப்பினார். ஒரு கூட்ட ஜனங்களை திருமுழுக்கு கொடுத்து மனமாறச் செய்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற்றினார். அவருக்கென்று ஒரு கூட்டம் ஆயத்தப்படுத்தப்பட்டது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது ஒரு பக்கம் ஆண்டவருடைய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை அவர் ஆயத்தப்படுத்தினார் மணமகனின் தோழராய் நின்று. இன்னொரு பக்கம் அவர் மணமகனின் தோழராய் இருப்பதற்கு இன்னொரு பெரிய காரணம், நற்செய்தி பணியை அடுத்து கடவுளுடைய பணியை எடுத்து கடவுளுக்கு முன்பதாக அவர் சொன்ன வார்த்தை தாழ்ச்சி நிறைந்தவராய் இருந்தார். நான் குறைய வேண்டும். யோவான் பதினான்கு முப்பதில் வாசி யோவான் பதினான்கில் வாசிப்பது போல பிரியமானவர்களே, மூன்று முப்பதில் வாசிப்பது போல, யோவான் மூன்று முப்பதில் வாசிப்பது போல, நான் குறையணும், அவர் வளரணும். அதான் இந்த மனத்தாழ்ச்சியே மணமகனின் தோழராக உயர்த்தியது. நீங்கள் நானும் கடவுளுக்குரிய பணியை ஒரு வகையில் செய்து கொண்டு கடவுளுக்கு முன்பதாக பணி நிமித்தம் இருமாப்பு கொள்ளாதபடி, மாறாக கடவுளுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி நான் குறையணும், இயேசு எனக்குள்ள வளரணும் வாழணும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால், நீங்களும் நானும் மணமகனின் தோழராக, இயேசு கிறிஸ்துடைய இயேசு கிறிஸ்துவாகிய மணமகனின் தோழராக நாமும் மாற்றப்படுகிறோம். மணமகனின் தோழராகவும் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.